zee tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் SaregamapaSeniorsSeason five நிகழ்ச்சியில் நடிகை தேவயானியின் மகள் இனியாவின் உணர்வுபூர்வமான பாடலால் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. இந்த வாரம் நடைபெற்ற டெடிகேஷன் ரவுண்ட் நிகழ்ச்சியில் iniya தனது தந்தை இயக்குனர் ராஜ்குமாரனுக்காக ஒரு சிறப்பு பாடலை பாடியுள்ளார். iniya தனது தந்தை ராஜ்குமாரன் இயக்கிய வெற்றி படமான நீ வருவாய் என படத்தில் இடம்பெற்ற பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கா பூங்காற்றும் புடிச்சிருக்கா என்ற பாடலை பாடி மேடையில் இருந்த அனைவரையும் வியக்க வைத்தார். இந்த பாடல் தேவயானி கதாநாயகியாக நடித்த படம் என்பதால் இது ஒரு குடும்ப பாடலாகவும் அமைந்தது. இந்த உணர்வுபூர்வமான தருணத்தில் ராஜ்குமாரன் கண்கலங்கி பேசினார். என்னுடைய மகள் iniya சரிகமப நிகழ்ச்சியில் வந்து நிற்கிற போதுதான் என்னுடைய மகள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாள் என்றால் அதற்கு காரணம் என்னுடைய உழைப்பு ஒன்றுமல்ல, தேவயானி அவர்களுடைய உழைப்புதான் என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தேவயானி தனது கணவர் ராஜ்குமாரன் இயக்கத்தில் சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதில் நீ வருவாயென மற்றும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இந்த திரைப்படங்கள் அவர்களின் திரைப்பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமைந்தன. இனியாவுக்காக பேசிய தேவயானி, என் மகள் என் பக்கத்துல வரமாட்டாள், ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இப்போ என் மகள் என் கூட ரொம்ப அட்டாச் ஆகிட்டாள் என்று உணர்ச்சிபூர்வமாக பேசினார். இது ஒரு தாயின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஒரு தருணமாக இருந்தது.